ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் மண்டி தான். ஒரு கப்பு வெண்டைக்காவை எடுத்துக்கோங்க. முதல்ல எண்ணெயில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை வந்து உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் இது எல்லாமே தாளிப்புக்கு கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையோட ஒரு நாலஞ்சு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கணும். நம்ம மிக்ஸ் கிரைண்டரில் வந்து அரைக்கக்கூடாது. பொடியாக நறுக்கி வச்சா தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் அதிகம் நல்லாயிருக்கும். நீங்கள் தக்காளியும் நல்லா பொடியாகவே கட் பண்ணி வச்சுட்டு தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டுக்கா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போலவே நம்ம எண்ணெயிலேயே போட்டு வதக்கிக்கணும் நல்லா. இது கூடவே நான் சோம்பு, சீரகம், மிளகு இது எல்லாமே ஒரு ட்ரை பேனில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பொடியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதி வந்தாலே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எண்ணெயிலேயே நல்லா வதக்கியிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த வெண்ணெய் அந்த மிளகாத்தூள் வாசனை வரவே வராது. நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவையும் அதை கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நான் வெண்டைக்காவே சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த வெண்டைக்காய் வழுவழுப்பு தன்மையால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த வெண்டைக்காவை கண்டிப்பாக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி இந்த வெண்டைக்காவை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.